சாதிய ஆதிக்கத்திற்கு எதிராக ஒரு நாள் ஒன்று கூடுவோம் என்கிற உணர்வின் அடிப்படையில் இந்த உண்ணாநிலை அறப்போராட்டம் விருத்தாச்சலத்தில் பெரிய கோயிலுக்கு அருகாமையில் இருக்கிற வானொலி திடலில் வருகின்ற சனிக்கிழமை பத்து மணி முதல் ஆறு மணி வரை உண்ணாநிலை அறப்போராட்டம் நடைபெறுகிறது. எனவே இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்திற்கு சமூக ஆர்வலர்கள் அனைவரும் திரளாக பங்கேற்று இந்த சாதிய ஆணவத்திற்கு எதிராக போர்க்கொடியை தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் அமைய வேண்டும். அதற்கு உங்களுடைய நல்லாதரவு தேவை என்பதை சொல்லி இதை ஒரு அழைப்பாக விடுக்கிறேன். அனைவரும் வாரீர். இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பின்தங்கிய மக்கள் சாதியின் பெயரால், மனத்தின் மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் தொடர்ந்து சாதிய வெறியாட்டத்திற்கு ஆளாக்கப்படுகிறார்கள். பல யுகங்களாகவும் இது நீடித்து கொண்டே இருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் தகர்த்து அறிவு ஒன்றே ஆயுதமாக எடுத்துக்கொண்டு இந்த அறப்போராட்டத்தில் பங்கேற்று இந்த அரசியல் போக்கை மாற்ற வேண்டும். அதற்கெல்லாம் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் ஓர் அணியில் திரள வேண்டும். ஒரு நாய் நாய்களுக்கு கூட பாதுகாப்பு இருக்கிறது. ஆனால் இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் என்று சொல்லக்கூடிய இந்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. விலங்குகளை பாதுகாக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் பேசுகிறார்கள். அதை நாம் வரவேற்கிறோம், எதிர்க்கவில்லை. ஆனால் தொடர்ந்து இந்த மக்கள் நசுக்கப்படுகிறார்களே, ஒடுக்கப்படுகிறார்களே, வஞ்சிக்கப்படுகிறார்களே, இவர்களின் உணர்வை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஏன் இவர்கள் செவிசாய்க்கவில்லை என்கிற கேள்வி இங்கே எழுப்பப்படுகிறது. எனவே இந்த மனோநிலை இவர்களுக்கு எங்கிருந்து வருகிறது? இந்த மக்களினுடைய வாழ்வியலை ஏன் இவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை? எவ்வளவோ அரசியல்வாதிகள் இந்த மண்ணில் மாற்றம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் அறிவியல் வளர்ச்சி ஒன்றே இந்த மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த நவீன காலத்திலும் இந்த செல்போன் யுகங்கள் இந்த நாட்டை சுழன்று கொண்டிருக்கிற நிலையிலும் மதவெறி பிடித்தவர்கள், சாதி வெறி பிடித்தவர்கள், அரசியல் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், அரசு அதிகாரியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை நசுக்கக்கூடிய வகையில இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களில், நாளேடுகளில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சமூக வலைத்தளங்களை திறந்தால் சாதிய வன்மத்தோடு பேசக்கூடியவர்களும் மதவெறிகளை தூண்டக்கூடிய வகையிலும் இங்கே இருக்கிறது. எனவே இதையெல்லாம் சிபிசிஐடி உளவு பிரிவு இதையெல்லாம் தடுக்க வேண்டும். நல்ல செய்திகளை மட்டுமே சமூக வலைத்தளங்களில் பரவ விடுவதற்கான ஒரு தனி சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அவதூறுகளை பரப்பக்கூடியவர்களை வன்மையாக கண்டிக்க வேண்டும். சாதிக்கு எதிராக, மதத்திற்கு எதிராகவும் பேசக்கூடியவர்களை வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்கிற வகையில் இந்த போராட்டம் அமையும். அதற்கெல்லாம் ஆதரவு நல்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.